அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் துர்கா குமாரசாமி அவர்கள்.
அகரமாகி அதிபனாகி அதிகமாகி அகமுமாகிய தாய் தமிழை வணங்கி இங்கு கூடியுள்ள அனைத்து உறவுகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ரொம்ப சொற்பமான நேரம் கிடைச்சனால ரெண்டே ரெண்டு செய்திகளை மட்டும் சொல்லிக்கிறேன். 1939ஆம் ஆண்டுல நான் பிறந்த மதுரை மண்ணு, அந்த மதுரைக்குள்ள சிறப்புனா மீனாட்சி அம்மன் கோயில் தான். இன்னைக்கு தமிழ்நாடுன்னு சொன்னா இந்த வட இந்தியர்கள்னாலும் சரி, இல்ல வந்து வெளிநாட்டுல இருந்து சுற்றுலாக்காக வர பயணிகளுக்குனாலும் சரி, தமிழ்நாடுல என்ன, சவுத் தமிழ்நாடுனா என்னன்னா மீனாட்சி அம்மன் கோயில், மதுரை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தமிழ்நாடுல இருக்க பல பிரதான கோயில்கள்ல அதிக மக்கள் வந்து போற கோயிலையும் பல சிறப்பை உள்ள கோயில் மீனாட்சி அம்மன் கோயில். நான் அந்த மண்ணுல பிறந்தவள். அந்த இத்தனை சிறப்பு இருக்கிற மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கூடுதலா ஒரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா 1939ஆம் ஆண்டுல முதல் முதல்ல ஒரு கோயில் நுழைவு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டம் நடக்கிற சமயத்துல இங்க இருந்த பல முக்கியஸ்தர்கள், நீதி கட்சியை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் மற்றும் இங்க இருக்கிற ஒரு சில சோகால்டு ஆதிக்க சாதிக்காரர்களுக்கு கூட அதுல பெருசா உடன்பாடு இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த பாட்டன் தான் சொல்றாரு. அதுவும் வந்து இன்னைக்கு யார் யாரோ பெரிய கட்சி, எங்களுக்கு பல இடங்கள்ல இவ்வளவு செல்வாக்கு இருக்கு, எங்களோட அறிக்கைக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கு அப்படிலாம் சொல்லிக்கிறாங்க. இந்த மனிதர் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. கோயில் நுழைவு போராட்டம் செய்யற சூழ்நிலையில அங்க பல தடங்கள் வரலாம், சில இதை விரும்பாத சில சக்திகள்னால அங்க ஒரு கலவரம் கூட ஏற்படலாம்னு தெரிஞ்சுக்கிறப்போ அவர் சொல்றாரு, வெள்ளை தாள்ல அந்த போராட்டத்துல நான் நிப்பேன், என்னை தாண்டி தான் எந்த கலவரம்னாலும் இந்த மண்ணுல நடக்கும்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மீனாட்சி அம்மன் கோயில்ல அப்போ இருந்த அர்ச்சகர்களுக்கு உட்பட யாருமே இந்த நுழைவு போராட்டத்தை ஏத்துக்கலன்றப்போ தன்னுடைய சுய செல்வாக்க பயன்படுத்தி திருச்சூழில இருந்து அர்ச்சகர்களை கொண்டு வந்து அன்னைக்கு அந்த கோயில் நுழைவு போராட்டத்தை வெற்றிகரமா நடத்தி கொடுக்கிறார். இதெல்லாம் நடந்துருச்சு. 1939ஆம் ஆண்டுல இந்திய துணைக்கண்டத்துல இவ்வளவு பெரிய புரட்சி நடக்குது. இந்த புரட்சியை நடத்தி தமிழினத்திற்கு ஒரு மாபெரும் ஒரு சிறப்பை சேர்த்தவர் இந்த தலைவர். ஆனா இந்த தலைவர் இன்னைக்கு பல ஊர்கள்ல இருக்காரு, பல இடங்கள்ல இருக்கு. நான் பிறந்த ஊர்லயே 2-3 இடத்துல சில மனசு வலிக்குது. எங்க வலிக்குதுன்னா, இந்த தலைவரை சிறை மாதிரி ஒரு கூண்டை செஞ்சு அதுக்குள்ள இந்த தலைவர் இருக்கார். அதுக்கு காரணம் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகள்னால இந்த தமிழின தலைவரை சாதி அடையாளமா சிலர் பாத்துறதுனாலையும் சிலர் அவங்க அப்படி அவதானிப்பதுனாலையும் தான் இந்த தலைவர் சாதி தலைவர்னு சொல்றாங்க. ஆனா அவர் சாதிச்சதை என்னன்றதை சொல்லியாச்சு. இதே 1939ல தமிழினத்தின் பெரியாருன்னு சொல்றவர் ஒண்ணுமே செய்யல. அவர் அந்த வருஷம் தான் நீதி கட்சிக்கு தலைவராகவே ஆகுறாரு. அப்ப இந்த கான்ட்ராஸ்ட பார்த்தோம்னா யார் இந்த மண்ணுக்கான உழைச்சு சாதி தலைவரா குறுக்கப்பட்டிருக்காங்கனோ, யாரு எந்த சூழ்நிலையிலையும் மக்களுக்காக யோசிக்காம முக்கியஸ்தர்கள்னால வந்து எக்ஸாஜரேட் செய்யப்பட்டு தமிழின தலைவர்களா சித்தரிக்கப்படுறாங்கன்றது புரியும். மதசார்பின்மையும் சாதியை தாண்டி ஒரு மனிதநேயம் இருக்கணும் அப்படிங்கறதை வலியுறுத்தின இந்த தலைவர் ஒரு இடத்துல சொல்றாரு, கோவில்ல விளக்குல எரியிற ஜோதியும் தேவாலய மெழுகுவத்தில எரியிற சுடரும் மசூதிகள்ல இருக்கிற அகர்பத்தியில இருக்கிற ஒளியும் மனிதனோட சரீரத்துல இருக்கிற இருளை நீக்கிறதுக்காக ஏற்றப்பட வேண்டிய ஒளிக்கான ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்றார். இந்த ஒரு மனநிலை, இந்த ஒரு பக்குவம் தான் இந்த நாட்டு இளைஞர்கள் கிட்டையும் மக்கள் மனசுலயும் இருக்கணும் அப்படின்றத இந்த பாட்டை நமக்கு வலியுறுத்துறார். இன்னைக்கு இவரை பற்றி பேசினாலோ இவரோட புகைப்படம் ஒரு திரும்ப இல்ல ஒருத்தவங்க வீட்டுல இந்த இவருடைய படம் இருந்தாலோ அவங்கள சுலபமா அந்த சாதிக்கான மக்கள் அந்த சாதியை சேர்ந்தவங்களா இருப்பாங்கன்னு சொல்ற ஒரு பாங்கு இங்க இருக்கு. நான் பல நேரங்கள்ல வந்துட்டு யாரை பற்றி வேணாலும் பேசலாம், ஆனா இந்த தலைவரை பத்தி பேசும்போது எனக்குள்ள ஒரு அச்சம் இருக்கும், என்ன ஒரு சங்கடம் இருக்கும். நான் அப்படி வளர்க்கப்படாமல் இருந்தால் கூட ஒருவேளை இவரை பற்றி பேசுறதுனால நம்மள சக மனிதர்கள்லாம் நம்மள ப்ரெஜுடைஸ் பண்ணிடுவாங்களோ, நம்மளை கேட்டகரைஸ் பண்ணிடுவாங்களோன்ற ஒரு குறுகுறுப்பு என் மனசுல இப்பவும் இருக்கு. ஒரு தமிழினத்துக்காக உழைத்த ஒரு பெருந்தலைவரை ஏதோ சூழ்நிலைகள்னால ஒரு சாதி தலைவர்ன்ற அடிப்படையில சுருக்குனதோட விளைவு இன்னைக்கு அவரை பற்றி ஒரு பொது மனப்பான்மையோட பேச துணிற அந்த சுயசாதி சேர்ந்த மக்களுக்கு கூட உள்ளூர நம்மளை இவங்க வந்து ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோன்ற ஒரு குறுகுறுப்பை கொடுத்தது சில தவிர்க்க முடியாத சக்திகள் தான். அந்த சக்திகள் என்னன்றது நமக்கு தெரியும். அதுல ஒரு மிகப்பெரிய தவிர்க்க முடியாத சக்தி இந்த திராவிட முக்கியஸ்தர்கள். அதனால ஐயா சொன்ன மாதிரி மதசார்பின்மையும் சாதி மதம் கடந்த ஒரு மக்கள் நலனையும் நம்ம ஏற்படுத்தணுங்கிற உறுதியோட உங்க ஏற்படுத்தணுன்றதை நான் தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறேன். நன்றி.